Kerala அவசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
அந்த சட்டத்திட்டங்களை மீறி அரசாங்கம் கைது நடவடிக்கைகளை மேற்கொண்டு சட்டத்தை மீறி குறிப்பிட்ட நபர்களை தொடர்ந்தும் சிறையிலே அடைக்குமாக இருந்தால் அது அரசாங்கத்துக்கே ஒரு பாதகமான நிலைமையை ஏற்படுத்தலாம். அதிகாரமிக்கவர்களோ ஒரே அடியாக சென்று அரசியல்வாதிகளை அமுக்கி பிடித்து கொண்டு வந்து நீதிமன்றத்தில் நிறுத்தி அவர்களை ஜெயிலிலே போடுகின்ற அப்படிப்பட்ட ஒரு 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 சிஸ்டம் எங்களுடைய நாட்டிலே இல்லை. அப்படி ஒரு வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்தவர்கள் வேறொரு நாடுகளாக இருந்தால் அதற்குரிய தண்டனைகள் வேறாக இருந்திருக்கும். இலங்கையினுடைய சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக அவ்வாறான கடும் தண்டனைகளை வழங்கக்கூடிய ஒரு நிலைமை இந்த காலகட்டத்திலே இல்லை என்றே நான் நினைக்கின்றேன். எனவே அதனால் தான் இவர்கள் சுதந்திரமாக இன்னும் வெளியிலே கதை பேசிக்கொண்டு திரிகின்றார்கள். ஆக இவர்கள் இனி இல்லை என்று சொல்ல முடியாது. அப்படி இல்லை என்று சொல்ல முடியாத நிலையிலும் கூட அவர்களுடைய அரசியலை தொடர்ந்து நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள், கௌரவமாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கான அரசு செலவினங்களும் அவ்வாறே சென்று கொண்டுதான் இருக்கின்றன.
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி கணேசமூர்த்தி அவர்கள். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம் ஊடறுப்பினர்களே.
நீண்ட நாட்களாக இலங்கையில் வருமானத்துக்கு அதிகமான சொத்துக்களை சேகரிப்பவர்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கைகள், ஊழலுக்கு எதிராக ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்கள் கைதுகள், விசாரணைகள் என்று தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் துறைசார் விரிவுரையாளராக, அதுவும் சிரேஷ்ட விரிவுரையாளராக இருக்கக்கூடிய நீங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்துகிற விடயம், இலங்கை இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து செல்வதானால் பொருளாதார ரீதியான ஒரு முறையான கொள்கையும் அந்த ஊழல்கள் அல்லது குற்றச்சாட்டுகளோடு தொடர்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தினீர்கள். ஆனால் இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் ஆஜராகின்றார்கள், கைது செய்யப்படுகிறார்கள், அவர்கள் மீண்டும் பிணை கோரி அனுமதித்து வெளியே வருகிறார்கள். அப்படியாயின் நீங்கள் கூறிய அந்த முக்கியமான கருத்து இங்கு கேள்விக்குட்படுத்தப்படுகிறது அல்லவா? குற்றச்சாட்டுகளோடு தொடர்புடையவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள், மீண்டும் பிணையில் வருகிறார்கள், நிரந்தரமாக அவர்கள் வெளியில் இருக்கிறார்கள். அப்படியே இலங்கையில் குற்றச்சாட்டுக்கள் அல்லது ஊழல்களை செய்வது என்பது ஒரு சாதாரணமாக இருக்கின்றதா நடைமுறையில் ஆட்சியில்?
நான் அவ்வாறு நம்பவில்லை. ஏனென்று சொன்னால், இந்த இதுவரை காலமும் பெரும்பாலான குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானவர்கள் எவருமே பெரிய அளவிலே நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படவும் இல்லை, கைது செய்யப்படவும் இல்லை. அவர்கள் பெரும்பாலும் இம்யூன் என்று சொல்லக்கூடிய அந்த அதிலிருந்து தப்பி இருக்கிற ஒரு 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 போக்கை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு கீழே இப்போது கைது நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த கைது நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் கூட அந்த கைது நடவடிக்கைகளையும் இலங்கையிலே இருக்கின்ற தற்போதைய சட்டத்திட்டங்களுக்கு அமைவாகத்தான் செய்ய வேண்டியிருக்கும். ஏனென்றால் அந்த சட்டத்திட்டங்களை மீறி அரசாங்கம் கைது நடவடிக்கைகளை மேற்கொண்டு சட்டத்தை மீறி குறிப்பிட்ட நபர்களை தொடர்ந்தும் சிறையிலே அடைக்குமாக இருந்தால் அது அரசாங்கத்துக்கே ஒரு பாதகமான நிலைமையை ஏற்படுத்தலாம். ஆகவே இந்த கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்ற போது அதற்கான அந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியவர்கள் பாதுகாப்பு தரப்பினர். அவர்களை நீதிமன்றத்துக்கு அனுமதிக்கின்ற போது அல்லது கொண்டு செல்லுகின்ற போது அங்கே அவர்களுக்கு பிணை வழங்குவதா அல்லது ஜெயிலிலே விளக்கமறியலிலே வைப்பதா என்பதை தீர்மானிக்க வேண்டியவர்கள் கௌரவ நீதிபதிகள். அந்த நீதிபதிகள் தங்களுடைய தீர்மானங்களை எடுப்பதற்கு காரணமாக அமைவர்கள் அங்கே வாதாடுகின்ற வழக்கறிஞர்கள். ஆகவே இது ஒரு நீதிமன்ற நடவடிக்கை என்று வருகின்ற போது நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்படுகின்ற ஆதாரங்கள் மற்றும் ஏனைய தகவல்களை அடிப்படையாக வைத்துக் கொண்டு நீதிபதிகள் தங்களுடைய உத்தரவுகளை பிறப்பிப்பார்கள். இந்த நடவடிக்கையை நாங்கள் இது சிலரை நீதிமன்றம் பிணையிலே செல்ல அனுமதித்திருக்கின்றது, சிலரை அனுமதிக்கவில்லை என்று பார்க்கின்ற போது வெளியிலிருந்து பார்க்கின்ற நமக்கு இது ஒரு ஒரு என்ன நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தினார்கள், அவர்கள் ஒரு சில நாட்கள் ஜெயிலில் விளக்கமறியலில் இருந்தார்கள், பிறகு வீட்டுக்கு சென்று விட்டார்கள் என்ற ஒரு ஒரு சாதாரண பொதுமகனுடைய எதிர்பார்ப்பு அங்கலாய்ப்பு ஏற்படத்தான் செய்யும். ஆனால் இந்த நீதிமன்ற நடவடிக்கைகள் என்பது அவ்வாறு தொடர்ந்து ஒரு நபரை உள்ளே வைத்திருக்கக்கூடிய நிலைமை இல்லை. குறிப்பாக சில பயங்கரவாத தடை சட்டம் போன்ற சட்டங்களுக்கு கீழே அவர்களை கைது செய்யாது விட்டார். எனவே இந்த அடிப்படையிலே பார்க்கின்ற போது இப்போது இலங்கையில் இருக்கின்ற சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக இதனை செய்ய நீண்ட காலமாக ஒருவரை தடுத்து வைக்க முடியுமா என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. என்னை பொறுத்தவரையிலே இந்த நடவடிக்கை கூட இதுவரையிலே இருந்த அரசாங்கங்களால் செய்யப்படவில்லை. எடுத்த உடனேயே எல்லாவற்றையும் உடனடியாக செய்து விடுவார்கள் என்று நான் நினைக்கவும் இல்லை. என்றால் நம்முடைய அயல் நாடுகளைப் போல அமலாக்கத்துறையினரோ அல்லது இது சம்பந்தமாக அதிகாரம் மிக்கவர்களோ ஒரே அடியாக சென்று அரசியல்வாதிகளை அமுக்கி பிடித்து கொண்டு வந்து நீதிமன்றத்தில் நிறுத்தி அவர்களை ஜெயிலிலே போடுகின்ற அப்படிப்பட்ட ஒரு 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 சிஸ்டம் எங்களுடைய நாட்டிலே இல்லை. நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு இன்னும் மதிப்பளிக்கின்ற ஒரு ஒரு போக்கு இருக்கிறது. எனவே அதனை நாங்கள் கவனமாகத்தான் அவதானிக்க வேண்டும், பார்க்க வேண்டி இருக்கும்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பொருளாதார நெருக்கடிக்கு காரணமானவர்கள் ராஜபக்ச குடும்பத்தை சார்ந்த ஒரு மூவருடைய பெயர்களை நீதிமன்றம் வலியுறுத்தியதோடு அவர்கள் மீது கடுமையான தன்னுடைய நிலைப்பாடையும் வெளிப்படுத்தி இருந்ததை நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். அந்த கூற்றையும் நீதிமன்றத்தின் நடவடிக்கையையும் கிட்டத்தட்ட இலங்கையின் பொருளாதார நெருக்கடிக்கும் பொருளாதார வீழ்ச்சிக்கும் காரணமானவர்கள் ராஜபக்ச குடும்பத்தினரில் இருந்த மூவர் என்று நீதிமன்றம் சுட்டிக்காட்டிய பின்னர் அந்த சூழ்நிலை அல்லது அந்த விடயத்தை நீங்கள் எப்படி அவதானிக்கிறீர்கள்?
இந்த அதாவது மனித உரிமை மீறல் வழக்கொன்றுக்கு அமைவாகத்தான் அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதாக எனக்கு ஞாபகம். அந்த மனித உரிமை தொடர்பாக ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்ட போது இந்த அவர்கள் கேட்டது என்னவென்று சொன்னால், இந்த நபர்கள் பொருளாதார நெருக்கடிக்கு காரணமான நபர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு எதிரான தீர்ப்பை வழங்குமாறு கேட்கப்பட்டது. அந்த தீர்ப்பிலே அவர்களுக்கு தண்டனை வழங்குமாறு கேட்கப்பட்டதா இல்லையா என்பது சம்பந்தமான தகவல்கள் எனக்கு தெரியாது. ஆனாலும் கூட அப்படியான வழக்கொன்றிலே மேலதிக தண்டனைகளை வழங்க முடியாதவாறு ஏதோ ஒரு சட்ட சிக்கல் இருப்பதாக அந்த நேரத்திலே ஊடகங்கள் வாயிலாக பேசப்பட்டதாக எனக்கு ஞாபகம். இன்னும் ஒரு சட்டத்திலிடம் கேட்கப்பட்ட போது, ஒருவருக்கு ஒரு குற்றத்துக்காக ஒரு தடவை தண்டனை வழங்கினால் அதே குற்றத்துக்காக இன்னொரு தடவை தண்டனை வழங்க முடியாது என்று இன்னொரு வழக்கறிஞர் என்னிடம் கூறியதாக எனக்கு ஞாபகம். ஆகவே இந்த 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 வழக்கின் போது பொதுவாக என்ன கேட்டார்கள் என்று சொன்னால், இந்த குறிப்பிட்ட நபர்கள் இந்த பொருளாதார நெருக்கடிக்கு அல்லது பொருளாதாரத்தை வீழ்ச்சியடைய செய்தமைக்கு இவர்கள்தான் ஜவாப்தாரிகள், இவர்தான் காரணமானவர்கள் என்பதை அறிவிக்குமாறு கூறப்பட்டது. அதை நீதிமன்றம் அறிவித்தது. அவை அறிவிக்கப்பட்டதற்கு பின்னர் அவர்கள் தொடர்பாக மேற்கொண்ட நடவடிக்கைகள் என்ன என்பது தெரியாது. அவர்கள் மீது அதற்கு பிறகு அதை அப்படியே எதிர்க்கட்சிகளும் மறந்து போய்விட்டன, பொதுமக்களும் மறந்து போய்விட்டார்கள். நாங்கள் சில பேர் தான் அதை ஞாபகத்திலே வைத்திருக்கிறோம்.
அந்த தீர்ப்பிலே அவர்கள் குறிப்பிடுகின்ற போது பொருளாதார நெருக்கடிக்கு மஹிந்த ராஜபக்சே, கோத்தாபாய ராஜபக்ச, பசில் ராஜபக்ச ஆகிய 3 ராஜபக்சேக்களும் பொறுப்பு. ராஜபக்சக்கள் முன்னாள் மத்திய வங்கியின் ஆளுநராக இருந்தவர், நிதியமைச்சர், முன்னாள் செயலாளர், முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் ஆகியோர் மீது அடிப்படை உரிமை மீறியுள்ளனர் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை தவறாக கையாண்டதன் விளைவாகவே பொருளாதார நெருக்கடி ஏற்பட காரணம் இவ்வாறு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் வழங்கிய தீர்ப்பில் மேற்கோள் காட்டியுள்ளனர். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச போன்றவர்கள் இவ்வாறான சூழ்நிலையில் கண்டிக்கப்பட்டிருக்கின்றார்கள். முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்சவுக்கு எதிராகவும் அந்த தீர்ப்பு இருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. ஒரு மிக வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்ப்பாக இருக்கின்றது. இந்த தீர்ப்பை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல முடியுமா முடியாதா?
அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதாக இருந்தால் அது ஒரு சமூக மாற்றத்தினூடாக தான் கொண்டு செல்லப்பட முடியும். ஏனென்றால் இப்படி பொருளாதார நெருக்கடிக்கு காரணமானவர்களை சமூகம் விலக்கி வைக்க வேண்டும் என ஒதுக்கி தள்ள வேண்டும். சமூகத்தினுடைய பொறுப்பு. நீதிமன்றம் அடையாளம் காட்டி இருக்கின்றது. நீதிமன்றத்தால் தண்டிக்க முடியுமா முடியாதா என்பது பற்றி எனக்கு சரியான விளக்கம் இல்லை. அது நீதிமன்ற நடவடிக்கையின் மூலமாக மேற்கொள்ளப்பட்ட ஒரு தீர்ப்பென்றபடியினாலே அதற்கு மேல் அதன் மீது கருத்து சொல்வதற்கும் நான் விரும்பவில்லை. ஆனால் இவர்கள்தான் இந்த நிலைமைக்கு காரணம் என்று அவர்கள் மீது ஒரு தீர்ப்பு அறிவிக்கப்பட்ட பின்னர் மக்களுடைய எதிர்ப்பலைகள் அவர்கள் மீது திரும்பவில்லையே, அதுதான் மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் இந்த பிரச்சனை இந்த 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 பொருளாதார நெருக்கடிக்கு காரணமானவர்கள் தேவையான போது நடவடிக்கை எடுக்காமல் விட்டது, பிழையான நடவடிக்கைகளை எடுத்தது போன்ற இன்னொரு காரணங்களை சுட்டிக்காட்டி தான் அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. ஆகவே அந்த தீர்ப்பின் பின்னர் சமூகம், இலங்கை சமூகம் அவர்களை எவ்வாறு நடத்தியது, அல்ல அவர்கள் மீதான அந்த சமூகத்தினுடைய பார்வை எவ்வாறு இருந்தது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். என்னை பொறுத்தவரையிலே அந்த நேரத்திலே அந்த தீர்ப்பு வெளிவந்த சந்தர்ப்பத்திலே சிலர் அதை பற்றி கதைத்தார்களே ஒழிய அதன் பின்னர் சமூகம் அவர்களை மறந்து போய்விட்டது, அப்படியே மறந்து போய்விட்டது. இளைஞர்களுக்கு இருக்கின்ற மறதி நோய் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இந்த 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 குறிப்பிட்ட நபர்கள் வேண்டுமென்றே இலங்கையுடைய பொருளாதாரத்தை வீழ்ச்சியடை செய்தார்கள் தங்களுடைய நடவடிக்கைகள் மூலமாக. அப்படி ஒரு வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்தவர்கள் வேறொரு நாடுகளாக இருந்தால் அதற்குரிய தண்டனைகள் வேறாக இருந்திருக்கும். இலங்கையினுடைய சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக அவ்வாறான கடும் தண்டனைகளை வழங்கக்கூடிய ஒரு நிலைமை இந்த காலகட்டத்திலே இல்லை என்றே நான் நினைக்கின்றேன். எனவே அதனால் தான் இவர்கள் சுதந்திரமாக இன்னும் வெளியிலே கதை பேசிக்கொண்டு திரிகின்றார்கள். ஏனென்றால் இவர்கள் மீது நீதிமன்றமே, இலங்கையினுடைய மிக உயர்ந்த நீதிமன்றமே குற்றவாளிகள் என்று தீர்மானித்திருக்கிறது. ஆக இவர்கள் இனி இல்லை என்று சொல்ல முடியாது. அப்படி இல்லை என்று சொல்ல முடியாத நிலையிலும் கூட அவர்களுடைய அரசியலை தொடர்ந்து நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள், கௌரவமாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கான அரசு செலவினங்களும் அவ்வாறே சென்று கொண்டுதான் இருக்கின்றன. ஆகவே இது ஒரு பொதுமக்களால் பார்க்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை. இந்திய புதிய அரசாங்கமும் கூட இது பற்றி பெரிதாக எதுவும் சொல்லுவதாக தெரியவில்லை.
நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த தீர்ப்பு வெளியாகிய பின்னர் மஹிந்த ராஜபக்ச ஒரு கருத்தை வெளியிடுகிறார். இலங்கையில் தற்போது எதிர்நோக்கும் பொருளாதார நெருக்கடிகளுக்கு ராஜபக்சக்களும் அவர்களது சகாக்களும் காரணம் என நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்த நிலையில் அதனை நிராகரிக்கும் வகையிலான அறிக்கை ஒன்றை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச அன்றைய காலப்பகுதியிலே வெளியிட்டிருந்தார். இலங்கையின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்தமைக்கு வெளிக்காரணங்கள் எதுவும் காரணம் இல்லை எனவும் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வீதம் குறைவடைந்தமையே இதற்கு பிரதான காரணி எனவும் குறிப்பிட்டவர். இலங்கையின் பொருளாதார நெருக்கடிக்கு காரணமானவர்கள் குறித்து அண்மைய நாட்களில் பெரிதும் பேசப்படுகிறது, அதனை ஏற்க முடியாது என்றும் குறிப்பிட்டவர். இந்த பின்னணியில் யுத்தத்துக்கு முன்னர் இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சி 6% இருந்ததாகவும் யுத்தத்துக்கு பின்னர் தமது ஆட்சி காலத்தின் போது அது 6.8% அதிகரித்ததாகவும் சுட்டிக்காட்டுகிறார். 2010 முதல் 2014 ஆண்டு வரை காலப்பகுதியில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 3819 அமெரிக்க டாலராக அதிகரிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிடுகிறார். இல்லை இல்லை, நீதிமன்றத்தின் கருத்தை எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நிராகரிக்கின்றார். ஆனால் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை அடுத்த கட்டத்துக்கு சட்டமாதிபர் திணைக்களமோ அல்லது வழக்கு தொடுநரோ எடுத்துச் செல்ல முடியுமா முடியாதா என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய ஒரு வினாவாக இருக்கின்றது.
நிச்சயமாக, ஏனென்றால் ஒரு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கிய பின்னர் அதற்கு மேல் சென்று வழக்காடக்கூடிய ஒரு நீதிமன்றம் இல்லை. அரசியல்வாதிகளை பொறுத்தவற்றிலே நீதிமன்றங்களை மதிக்கின்ற ஒரு போக்கு இலங்கையிலே பிரதானமாக இல்லை. நீங்கள் பார்க்கலாம், இவராக இருந்தால் என்ன, இவருக்கு பின்னர் இவருடைய தம்பி வந்ததற்கு பின்னர் ஆட்சிக்கு வந்தவராக இருந்தால் என்ன, நீதிமன்ற நடவடிக்கைகளை நீதிபதிகளையே பாராளுமன்றத்திலே மிக மோசமாக விமர்சனத்துக்குள்ளாக்கிய அரசியல்வாதிகளைத்தான் நாங்கள் கண்டிருக்கின்றோம். ஆகவே மஹிந்த ராஜபக்ச இந்த தீர்ப்பு ஏற்றுக்கொள்ள முடியாது, தன்னுடைய ஆட்சி காலத்தில் எல்லாம் நடந்தது நன்றாக நடந்ததாக அவர் சொல்லுவதை ஒரு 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 கண்துடைப்பாக.
பிரதம நீதியரசர் சிராணி பண்டாரநாயக்காவை நாடாளுமன்றத்தினூடாக பதவி நீக்கம் செய்தவர்கள்.
ஆமாம், அவருக்கு அவர் நினைக்கின்ற விடயங்களுக்கு விரோதமாக நீதிக்கு ஏற்ப நடக்கின்றவர்களை இந்த விதமான நடவடிக்கைகள் மூலமாக பலரை வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு சாதகமானவர்கள் மாத்திரம்தான் அங்கே இருப்பார்கள். அது சம்பந்தமாக பல்வேறு விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் இலங்கையிலே இருக்கின்றன. ஆனால் இவருடைய ஆட்சி காலத்தை பொறுத்த மட்டிலே இவர் தன்னுடைய ஆட்சி காலத்திலே எல்லாம் நன்றாக நடந்தது, பிறகு வந்தவர்களால் தான் இந்த பிரச்சனை வந்தது என்று அப்படி ஒரு நிலைமை இருக்குமாக இருந்தால் நீதிமன்றம் ஏன் அப்படியான ஒரு தீர்ப்பை வழங்கியது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அது அவருடைய ஆட்சி காலத்திலே அவர் இருந்த காலப்பகுதியை பற்றியதல்ல இந்த பிரச்சனை. படிப்படியாக இவர்கள் மேற்கொண்ட ஊழல் நடவடிக்கைகள் காரணமாக நாட்டினுடைய பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்ததாகத்தான் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இவர்களுடைய குடும்பம் 3 அமைச்சு பொறுப்புகளிலே இருந்தது, 3 முக்கியமான அமைச்சு பொறுப்புகளிலே இருந்தது. அந்த 3 முக்கியமான அமைச்சு பொறுப்புகளுக்கும் நாட்டினுடைய வரவு செலவு திட்டத்திலே மிகப்பெரிய ஒரு சதவீதம் சென்றது. ஆக இவர்கள் தான் நாட்டினுடைய ஆட்சியை செய்தார்கள், பணத்தை கொள்ளையடித்தார்கள். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது பொதுவாக எல்லோருக்கும் தெரியும். அவர்கள் கொள்ளையடித்த விவகாரம் ஒரு பொதுவான ஒரு உண்மை. இது
ஆனால் ஏன் இப்போது இந்த கொள்ளை இவர்கள் இப்போது இருக்கக்கூடிய அரசு கூறியது ஊழல் மற்றும் கொள்ளைகளில் ஈடுபட்டவர்களை வெளிக்கொண்டு இப்படியான ஒரு அரசு ஆட்சியிலே இப்படியான ஒரு தவறு இடம்பெற்றிருக்கிறது என்றால், ஒரு முறை பிரித்தானியாவுக்கு சென்றதில் ஏற்பட்ட தவறுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைக்கு சென்ற அரசால் இவ்வாறான அதைவிட பாரிய மோசடியில் செய்த அரசால் ஏன் இவர்களால் கொண்டு செல்ல முடியாது?
காரணங்கள் பல. நான் ஏற்கனவே சொன்னது போலத்தான் கொள்ளையடித்ததற்கான ஆதாரங்களை அவர் விட்டு சென்றிருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இல்லை. அவ்வாறு கொள்ளையடிக்கப்பட்டதற்கான அந்த ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால் அந்த ஆதாரங்களை வைத்திருந்தவர்கள் இப்போது உயிரோடும் இல்லை. நிதியமைச்சிலே அவ்வாறு அந்த வெளியிலிருந்து வந்த நிதிகள் எங்கு சென்றன என்பதற்குரிய எந்த பதிவுகளும் இல்லை என்று அந்த காலப்பகுதியில் இருந்த அரசியல்வாதிகளே, அங்கு இருந்தவர்களே சொல்லி இருக்கிறார். இது சம்பந்தமாக நாம் இப்போது வந்திருக்கின்ற அரசாங்கம் கூட இப்போது ஒரு பெரிய முதலையை பிடித்து உள்ளே வைத்துவிட்டது என்று சொன்னால் அவரை அந்த குற்றங்களை நிரூபிப்பதற்குரிய உரிய ஆதாரங்களை சரியான வகையிலே திரட்டி அதற்குரிய சட்ட நடவடிக்கைகளும் ஒழுங்காக திட்டமிடப்பட்டு அந்த முதலையை கைது செய்தால் ஒழிய, அவர் அப்படிப்பட்ட ஒருவரை கொண்டு வந்து கைது செய்து அதன் பிறகு நீதிமன்ற நடவடிக்கைகள் மூலமாக அந்த பலவீனங்கள் வெளிப்பட்டு ஆதாரங்களை திரட்ட முடியவில்லை என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக அரசாங்கத்துக்கு அமையும்.
அப்படியே தரவுகள் எல்லாம் இல்லாமல் செய்யப்பட்டு விட்டதா?
ஆகவே
கிட்டத்தட்ட தரவுகள் அளிக்கப்பட்டு இந்த அரசுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி என்பது அண்மையிலே அமெரிக்காவிலே இலங்கையர்கள் மத்தியில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருக்கின்றார். சில விடயங்களுக்கான தரவுகளை எல்லாம் இப்போது தேட வேண்டியிருக்கிற பல ஆதாரங்கள், பல தகவல்களுக்கான உண்மைகளை அழித்து விட்டார்கள், நீக்கி விட்டார்கள், பல விடயங்கள் இல்லை என்று. அப்படியாயின் திருடர்கள் எல்லாம் இப்போது வெள்ளையர்களாக மாறிவிட்டார்களா?
ஆமா, இல்லை, அது இவ்வாறு இப்போ ஒரு அரசாங்கம் தொடர்ச்சியாக பதவியில இருக்கிற போது அவர்களுடைய கொடுக்கல் வாங்கல்கள் எல்லாம் அந்த புத்தகங்களில் இருக்கும், பதியப்படும். அவர்களுடைய அந்த இருப்பு சந்தேகத்துக்கிடமாக மாறுகிறது என்று சொன்னால் வெவ்வேறு வழிகளிலே இந்த ஆதாரங்களை எடுக்கக்கூடிய ஒரு நிலைமையும் இருந்தது. ஏனென்றால் அரசாங்கத்துக்கு ஆதரவான அதிகாரிகள் குழாம் ஒன்றும் அந்த இடங்களிலே இருந்தது என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே அவர்கள் அரசாங்கத்துக்கு உரிய அந்த அந்த அரசியல்வாதிகளுக்கு உரிய பாதுகாப்பு ஏற்படக்கூடிய வகையிலே தான் தங்களுடைய நடவடிக்கைகளை செய்வார்கள். இப்போது அந்த ஆதாரங்கள் இல்லை, அந்த அந்த ஃபைல்கள் இல்லை என்று சொன்னால் இப்போ யாரிடம் சென்று கேட்பதென்ற பிரச்சனை, அந்த இடங்களிலே இருந்தவர்கள் யார் என்ற பிரச்சனை. அதில் இருந்தவர்கள் எல்லாம் சில பேர் இப்போ 10-15 வருடங்கள் ஆகின்ற போது அவர்கள் ஓய்வு பெற்று சென்றிருப்பார்கள், சில பேர் வெளிநாடுகளில் இருப்பார்கள். ஆகவே இந்த தகவல்கள் அங்கே பதியப்பட்டு ஆவணங்களாக இருந்தால் மட்டும்தான் அது தொடர்பான தகவல்களை திரட்ட முடியும். அவ்வாறு இல்லாவிட்டால் ஃபொரன்சிக் ஆடிட் போன்ற வெவ்வேறு வழிகள் மூலமாக அதை படிப்படியாக ஒவ்வொரு பின்னோக்கி சென்று ஒவ்வொரு ஃபைலாக தூசி தட்டி இருக்கின்ற ஆதாரங்களை திரட்டி அதனை செய்து முடிப்பதற்கிடையிலே மிகப்பெரிய காலம் எடுக்கும். அது அவர்களுக்கும் தெரியும். ஏனென்றால் உலக நாடுகளில் இருக்கின்ற அந்த முறைமைகளை இங்கே கொண்டு வந்து அவற்றை அமுல்படுத்தினால் அதை கண்டுபிடிக்கலாம். ஆனால் அதை கண்டுபிடிப்பதற்கான செலவு அதிகம், அதே போல அதற்கு நீண்ட காலமும் எடுக்கும். இது நினைப்பது போல அவ்வளவு இலகுவான காரியம் அல்ல.
அப்படியாயின் பல ஆவணங்கள் மாயமாகிவிட்டதனால் விசாரணைகளை அல்லது விசாரணைக்கான ஏற்பாடுகளை செய்வதில் கூட தற்போது ஒரு தேக்க நிலை அல்லது நெருக்கடி நிலை என்று பார்க்கலாம்.
இதில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். சிலருடைய ஃபைல்கள் இப்போதைய ஜனாதிபதி அவருடைய கையிலே இருப்பதாக அவர் சொல்லியிருந்தார் ஏற்கனவே. ஆகவே அந்த ஃபைல்கள் எவ்வாறு வந்தன, அந்த ஃபைல்களிலே என்ன இருந்தன என்பது பற்றி நமக்கு இதுவரையிலும் தெரியாது. சில வேளைகளிலே படிப்படியாக அந்த ஃபைல்களிலே இருந்த தகவல்கள் வேறு வகைகளிலே வேறு விதங்களிலே திரட்டப்பட்ட தகவல்களாக இருக்கலாம். ஆகவே அந்த தகவல்கள் அமைச்சுக்களிலோ அல்லது ஏனைய அதிகாரப்பூர்வ இடங்களிலோ இல்லாவிட்டாலும் கூட ஏதோ ஒரு வகையிலே அந்த தகவல்கள் திரட்டப்பட்டிருக்கும் என்று ஒரு உத்தேசம் இருக்கிறது. ஆனால் அதை உடனடியாக எல்லாவற்றையும் உடனடியாக செய்து முடிப்பது என்பதும் சிரமமான காரியம். ஒவ்வொன்றொன்றாக சிறிய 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 முடிச்சுகளை அவிழ்த்தால்தான் பெரிய முடிச்சுகளை அவிழ்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த நடவடிக்கையிலே அரசாங்கம் ஈடுபட்டிருப்பதாகத்தான் தெரிகிறது.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையின் பொருளாதார நெருக்கடியும் பொருளாதார நெருக்கடிக்கு காரணமான காரணிகளும் இப்போதைய சூழ்நிலையில் அரசு பின்பற்ற வேண்டிய நடைமுறைகளும் என்று பல முக்கியமான விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி தமிழ், நன்றி ஊடகப்பினர்களே. மீண்டும் சந்திப்போம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
கேரளா அவசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.